ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசர செய்தி, முக்கிய செய்தி, நல்ல செய்தி, உன் விருப்ப செய்தி, இதை நீ கேட்டே ஆகணும். இன்று என் பிள்ளைக்கு நல்ல நாளாக விடிய செய்து நீ நினைத்ததை பெறச் செய்யப் போகிறேன். உன் பிரார்த்தனை நிறைவேறியது. வெகு நாளாக நீ கேட்டது கிடைக்கப் போகிறது. என் பிள்ளைக்கு அற்புதம் நடக்கப் போவதை பார்த்து நானும் சந்தோஷப்பட போகிறேன். பிராப்தம் இருந்ததால் தான் இது உன் கண்ணில் பட்டுள்ளது தங்கமே. வாழ்க்கையில் ஒரு சிலர் தேவையில்லாதவர்கள் உன்னுடன் இருக்கவே போவதில்லைங்கிறது கூட நல்லது தானே. ஏன்னா அவர்களுடைய உண்மையான முகம் உனக்கு தெரிய வந்துவிட்டது. நீயும் புரிந்து கொண்டாய். பின்னென்ன, நன்மைதானே உனக்கு. கலங்கக்கூடாது. கெட்டவர்களை அடையாளம் கண்டவர்களிடம் இருந்து மீண்டு வந்துவிட்டாய் என்று சந்தோஷப்பட்டுக்கொள். நல்ல வேளை மோசமானவர்களிடமிருந்து தக்க சமயத்திலிருந்து விலகிவிட்டோம் என்று உன்னுடைய அடுத்த இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு தங்கமே. உன்னை போன்ற நல்ல இல்லத்தை இழந்துட்டோங்கிற வருத்தத்தை தான் நான் அவர்களுக்கு உணரச் செய்யப் போகிறேன். ஆகவே தீமை செய்தவர்களை உதறி தள்ளிவிட்டு போய்கிட்டே இரு. சட்டை பண்ணாதே, சென்று கொண்டே இரு. திரும்பி பார்க்காமல் சென்று கொண்டே இரு. அவர்கள் கல்லடிபட வேண்டுமானால் கல்லடிபடட்டும், யாரிடம் அடிபட வேண்டுமோ அடிபடட்டும். தடங்கள் இல்லாமல் நீ வெற்றி பெறணும், அவ்வளவுதான். உனக்கு சோதனை அதிகமாக வந்துவிட்டது எனக்கு தெரியும். சோகம் அதிகமாக இருந்தது என்றால் வாழ்க்கையில் நீ மிக பெரிய அளவில் முன்னேறப் போகிறாய், நன்மை நடக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். தயவு செய்து தீமை செய்தவர்களை பார்த்து கோபப்படாதே, நினைக்கவே செய்யாதே. அவர்களுடைய எண்ணம் தான் பழிக்கு பழி வாங்குவது. நீ மன்னித்து விட்டு விடு, அசால்ட்டாக மன்னித்து விட்டு விடு. கஷ்டம்தான், ஆனாலும் அசால்ட்டாக மன்னித்து விடு. அவர்களுடைய கோணல் புத்தி அவர்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, உன்னுடைய நல்ல புத்தி அவர்களுக்கு தெரியும். ஆம் தங்கமே, நல்லதே நடக்கும் என்று நம்பு. உன்னுடைய பெருந்தன்மையை நிச்சயமாக நீ காட்டியாகணும் இந்த நேரத்தில். நீ உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறாய். ஒவ்வொரு மாற்றத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. நிறைய மாற்றத்தை பெற்றுள்ளாய். நிறைய நிறைய மாற்றத்தை நீ பெற்றுள்ளாய் தங்கமே.
இந்த நேரத்தில் நான் உன்னை சொல்வது மனதை மட்டும் அமைதியாக வச்சுக்கோ. எந்தவித சூறாவளியும் உன்னிடத்தில் அனுமதிக்காதே. சூறாவளி வரும் அளவுக்கு உன்னை நான் விட்டு விட மாட்டேன் தங்கமே. எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்ட நிவர்த்தி என்று ஒன்று இருக்கிறது. கஷ்டப்படாமல் வாழ்க்கை வாழ முடியாது நிச்சயமாக. என்னுடைய சொல் பேச்சை கேள். யாரை நினைக்கக்கூடாது என்று நான் சொன்னேனோ அவர்களை நினைத்து கூட பார்க்காதே. அவர்கள் அடிபடுவார்கள். குடும்பத்தோடு இருக்கிறார்கள், நிச்சயம் அவர்கள் அடிபடுவார்கள். நீ அவர்களை விட்டு விலகிச் சென்றது கூட அவர்களுக்கு வலிக்கும். இரவு பகல் தூக்கம் இல்லாமல் இருக்கிறார்கள், எனக்கு தெரியும். ஆனால் உன்னை நினைத்து பார்க்க முடியாது. நினைத்து வேண்டுமானால் ஓரளவு பார்க்கலாம், ஆனால் உன்னிடத்தில் வர முடியாது. நிச்சயம் நீ அவர்களை சுற்றி கொண்டுதான் இருப்பாய். ஆனால் அது அவர்களுக்கு தெரியவில்லை. உன்னுடையதை நிறைய அபகரித்து விட்டார்கள். சொத்துக்கு ஆசைப்பட்டு வாழும் இந்த உறவுகள் உன்னிடத்தில் தேவையா? தேவையில்லையே. எந்த காசு உன்னிடம் வந்தது? எந்த காசை கொண்டு போகப் போகிறாய்? ஒன்றும் இல்லை. ஒன்றுமில்லாமல் வந்து ஒன்றுமில்லாமல் தான் போகும். நமக்கு ஏன் பிடிவாதம் தேவையில்லை. நான் சொல்வதை கவனமாக கேள். உன்னை யாராலும் நிச்சயமாக வெல்ல முடியாது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நான் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ, பயப்படக்கூடாது. மனச்சாட்சியோடு போராடிக்கிட்டு இருக்கிறாய். உன் மனம் முழுவதும் என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியும். உனது எந்த செயலும் தப்பல்ல, எனக்கு தெரியும். தயவு செய்து உன்னை நீயே குற்றவாளியாக மாற்றிக்கொள்ளாதே. நீ செய்வது அனைத்தும் நல்ல செயல்தான். யோசித்து யோசித்து செய்கிறாய். அனைவர்களுக்கும் முன்மாதிரியாக இருக்கிறாய். அப்போது நீ எப்படி நல்ல செயல் செய்யாமல் இருப்பாய்? உன்னை உதாரணமாக எடுத்து காட்டி கூட்டுகிறார்கள், உண்மைதானே? அதுவே எவ்வளவு பெரிய விஷயம், பெரிய விஷயம் தங்கமே. வேறு எந்த சிந்தனையும் இந்த நேரத்தில் இருக்கக்கூடாது நிச்சயமாக உனக்கு. நான் தான் உன்னை என்னிடத்தில் கொண்டு வந்து வைத்து விட்டேன். கஷ்டகாலங்கள் எப்போதோ முடிவுக்கு வந்து விட்டது. இப்போது கஷ்டகாலங்கள் முடிவுக்கு வந்ததோடு இல்லாமல் உனக்கு கொடுத்து கடைசி நேர இறுதி கட்டம். இந்த இறுதி கட்டத்தில் இந்த சாயின் பெயரை மட்டுமே சொல்லிக்கொண்டு என்னை மட்டும் நினைத்து கொண்டால் எவ்வளவு பெரிய சமுத்திரமானாலும் உன்னால் தான் முடியும். அதனால் கலங்கி கொண்டிருக்காமல் என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா.
அனைத்தையும் புரிந்து கொள்வாய். நிறைய தெரிந்து கொண்டாய். இந்த சாயின் இடத்தில் அனைத்தையும் புரிந்து கொண்டாய். உனக்கு புரிய வைக்கும் மனம் இருக்கிறது, புரிய வைக்கும் திறமை இருக்கிறது. உண்மைதானே தங்கமே? உன்னை விழ வைக்கவா என்னிடம் வரவழைத்தேன்? இல்லை. இனி நீ ஜெயிக்கவே மாட்டேன் என்று மற்றவர்கள் சொல்வதை கேட்டால் நீ ஜெயிக்க மாட்டேன் என்று பதறுகிறாய். ஜெயிப்பாய் தங்கமே. அவர்கள் என்று எப்போது உன்னை வாழ்த்தியுள்ளார்கள்? வாழ்த்த மாட்டார்கள். வாழ்த்த முடியாத ஜென்மங்கள். அந்த அப்படிப்பட்ட ஜென்மங்கள் பாவிகள் தான். தயவு செய்து அவர்களை பற்றி மட்டும் நினைக்காதே. உனக்கானதை அவர்கள் தடுத்து கொண்டிருந்தால் அதை நான் பார்த்து கொள்கிறேன். விவாதம் வேண்டாம், அது நல்லதல்ல தங்கமே. விவாதம் வாழ்க்கைக்கு நல்லதல்ல. என்ன துன்பம் வந்துவிடும் என நீ தைரியமாக இருக்கணும். என் சாய் இருக்கும்போது என்ன துன்பம் வந்துவிடும் என்று நீ நம்பிக்கையாக இருக்கணும். உன் பேச்சு மற்றவர்களை தெளிவுபடுத்தணும், அவ்வளவுதான். நிச்சயமாக என் பிள்ளைக்கு நான் மனதில் நினைத்ததை அப்படியே செய்து காட்டுவேன். நான் சொல்வதை நம்பு, நீ ஜெயிக்க மட்டுமே போகிறாய். உன் கவலைகள் எல்லாம் அழிந்துவிடும், சுவடு தெரியாமல் போய்விடும். எந்த வழியிலேயே வந்தாயோ அதே வழியில் வந்த வழியில் என் அருளை விரைவில் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.